கலாவுக்கு தயா ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு அப்படின்றது இப்பொழுது ஹாட் டாபிக்காக அரசியலில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. சன் நெட்வொர்க்கினுடைய அந்த ஷேர்ஸை முறைகேடாக kalanidhi maran அவர்கள் எழுதி வாங்கிட்டாரு. இன்னைக்கு அதனுடைய மதிப்பு வந்து பல கோடி ரூபாய். அதை வந்து அவர் அபகரிச்சிட்டாரு, மணி லாண்டரிங் பண்ணிட்டாரு, மோசடி பண்ணிட்டாரு. அப்படி கண்டமணிக்கு வந்து dayanidhi maran அவர்கள் வக்கீல் நோட்டீஸ்ல kalanidhi maran அவர்களை போட்டு சாத்தியிருக்காங்க. இது என்ன நடந்துகிட்டு இருக்கு இந்த இஷ்யூல? சன் நெட்வொர்க்கை இவங்க உருவாக்க நிறைய பாடுபட்டாங்க. அதுல ஒரு சம்பவத்தையும் இந்த வீடியோல நம்ம சேர்ந்தே பார்த்துடலாம்.
மோசடிகளின் மூலம் Sun Pictures, Sun Direct, Sunrisers Hyderabad I P L அணிகளை kalanidhi maran தன்வசப்படுத்திக் கொண்டதாகவும் கூறப்பட்டுள்ளது.
நேற்று ஊடகங்கள்ல ஒரு செய்தியானது வெளியாகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலாநிதி மாறனுக்கு dayanidhi maran ஒரு நோட்டீஸ் வந்து அனுப்பியிருக்காரு அப்படின்றது அந்த செய்தி. moneycontrol.com அப்படின்ற ஒரு வெப்சைட்ல இது தொடர்பான செய்தியானது வெளியாகுது. moneycontrol.com அப்படின்றது வந்து ஒரு முன்னணி பிஸ்னஸ் அண்டு ஃபினான்ஸ் தொடர்பாக செய்தியை வெளியிடக்கூடிய ஒரு வெப்சைட்டு. அதில் தான் இந்த செய்தியும் வந்து வெளியாகியிருக்கு. இது தமிழ்நாடு அரசுல இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்க பொழுது மாறன் சகோதரர்களிடையே இப்படியான ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கே அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. சன் நெட்வொர்க்கினுடைய அந்த ஷேர்ஸை வந்து முறைகேடாக ஏமாத்தி kalanidhi maran அவர்கள் வாங்கிட்டாரு. இன்னைக்கு அதனுடைய மதிப்பு அப்படின்றது பல கோடியை தாண்டும். ஸோ முறைகேடான ஒரு விஷயத்தை இப்படி செஞ்சிட்டாரு, மணி லாண்டரிங் பண்ணிட்டாரு. ரெண்டாயிரத்தி மூணு காலகட்டத்துல என்ன மாதிரியான ஒரு பங்கீடு முறை இருந்ததோ அதே போன்ற ஒரு முறையை வந்து திரும்ப நீங்க கொண்டு வாங்க அப்படின்றது dayanidhi maran அவருடைய கோரிக்கையாக இருக்கு. sun network இது தொடர்பான ஒரு விளக்கத்தை பங்குச்சந்தைக்கு அனுப்பியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த நோட்டீஸ் வந்து பொய்யானது, இது வந்து தவறான ஒரு விஷயத்தை வந்து பரப்புறாங்க அப்படின்றது sun network சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஸோ ரெண்டு தரப்புமே வந்து மாறி மாறி இவங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்க அவங்க அதை மறுக்க அப்படின்னு வந்து போயிட்டு இருக்கு. இப்பொழுது அந்த குடும்பத்துல ஒரு சலசலப்பானது ஏற்பட்டிருக்கு. மாறன் சகோதரர்களுக்கு இடையே ஒரு பெரிய விரிசலானது ஏற்பட்டிருக்கு அப்படின்றது இதன் மூலியமாக தெரியக்கூடிய விஷயமாக இருக்கு. sun network வந்து உருவாக்க dayanidhi maran அவர்கள் நிறைய பாடுபட்டிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி ஒன்பது காங்கிரஸ் பீரியட்ல வந்து மத்தியில கம்யூனிகேஷன் அண்ட் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜினுடைய அமைச்சராக dayanidhi maran அவர்கள் இருந்தாங்க. அப்பொழுதுதான் இந்த sun network அப்படின்றது மிக பிரம்மாண்டமாக வளர ஆரம்பிச்சது. ஒரு மொனோபோலியாகவும் இது வந்து மாறுச்சு. எந்த நிறுவனமும் இருக்க, இது ஒரு தனியார் நிறுவனம் தான், ஆனா மற்ற தனியார் நிறுவனங்களை வந்து இது வளர விடாம நாங்க மட்டும்தான் இருப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு மொனோபோலியோட இது மிகப்பெரிய ஒரு ஆக்டோபஸ் கரங்களால மற்ற சின்ன சின்ன நிறுவனங்களை அடிச்சு காலி பண்ணாங்க. அதற்கு முக்கியமான காரணம் அன்னைக்கு மத்திய அமைச்சராக dayanidhi maran அவர்கள் இருந்தாங்க. அந்த இன்ஃபுளுன்ஸுமே அதுக்கு முக்கியமான காரணம். இந்த அளவுக்கு sun network வந்து வளர்ந்து வர ரெண்டாயிரத்தி ஒன்னு டு ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராக இருந்தாங்க. அவங்களுடைய டென்யூர் முடிகிற டைம்ல, அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு ஜனவரி பிப்ரவரி டைம்ல வந்து ஒரு மசோதாவை தாக்கல் பண்றாங்க. என்ன மசோதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுமங்கலி கேபிள் விஷன், ஹேத்வே போன்ற கேபிள் தனியார் கேபிள் சர்வீஸ் நிறுவனங்களை வந்து நாங்கள் அரசுடைமையாக்க போறோம் அப்படின்றது அந்த மசோதா சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. அந்த மசோதா தாக்கலான அரை மணி நேரத்துக்குள்ளாக அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த திரு karunanithi அவர்களும் மத்திய அமைச்சராக இருந்த dayanidhi maran அவர்களும் அன்று ஆளுநராக இருந்த சுர்ஜித் சிங் பர்னாலா அவர்களை மீட் பண்றாங்க. இந்த மசோதாவுக்கு நீங்க ஒப்புதல் தரக்கூடாது அப்படின்றது அவங்க சொன்ன விஷயமாக இருக்கு. இது வந்து ஒரு தவறான ஒரு விஷயம், இதை வந்து நீங்க இதுக்கான அதிகாரமே நம்ம கிட்ட கிடையாது, அதனால இந்த மசோதாவுக்கு நீங்க ஒப்புதல் தரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு சுர்ஜித் சிங் பர்னாலா கிட்ட மத்திய அமைச்சராக இருந்த dayanidhi maran அவர்களும் கலைஞர் அவர்களும் வந்து வலியுறுத்தினாங்க. இதனால இவங்க இவ்வளவு பதட்டம் அடைஞ்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு sun network அப்படின்றது ஒரு மொனோபொலியாக செயல்பட்டது. அன்னைக்கு சிறு சிறு கேபிள் சர்வீஸ் வழங்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு இவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு மொனோபொலியை உருவாக்கி வச்சிருந்தாங்க. அதன் மூலியமாக கோடிக்கணக்கான லாபங்களை ஈட்டி கொண்டிருந்தாங்க. இது வந்து அடிபட்டுரும், ஜெயலலிதா அம்மையார் கொண்டு வந்த அந்த மசோதாவால இப்படியான ஒரு மொனோபொலி வந்து காலி ஆயிடும், அதை வந்து அரசுடைமையாக்கிட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய அடிமடியிலே கை வச்சுட்டாங்க அப்படின்னு மாறிடும், அது அது வந்து சரி வராது அப்படின்ற ஒரு காரணத்தினால அரை மணி நேரத்துல மசோதா தாக்கலான அரை மணி நேரத்துல வந்து ரெண்டு பேரும் அன்னைக்கு ஆளுநரை சந்திச்சாங்க. இன்னைக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் எதற்கு அப்படின்னு கேட்கறாங்க இல்லையா? ஆனா அன்னைக்கு உடனடியாக பர்னாலாவை சந்திச்சு இந்த மசோதாவுக்கு நீங்க ஒப்புதல் தரக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ எந்த அளவுக்கு இவங்க பதட்டம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து sun network அப்படின்றது அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு நிறுவனமாக இருந்தது, மிக அதிகமான லாபத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருந்தது. அதனால அது கைவிட்டு போயிட்டா பெரிய இழப்பாக மாறிடும் அப்படின்னு அவங்க கருதுனாங்க. அந்த மசோதா வந்து உடனடியாக பர்னாலா அவர்கள் கிடப்பில் போட்டாரு. இவங்க ரெண்டாயிரத்தி ஆறுல வெற்றி பெற்று வந்த பிறகாக கிடப்புல இருந்த மசோதா வந்து அவங்க ரத்து பண்ணாங்க, உடனடியாக ரத்து பண்றாங்க. இது தொடர்பான அதிகாரம் நம்ம கிட்ட கிடையாது, அதனால இந்த மசோதா வந்து ஏற்புடையதாக இல்லை, நாங்க ரத்து பண்றோம் அப்படின்ட்டு உடனடியாக அந்த மசோதா வந்து ரத்து பண்ணாங்க. ஸோ இந்த அளவுக்கு அவங்க சன் நெட்வொர்க்கை பார்த்து பார்த்து வளர்த்தாங்க. மத்திய அமைச்சராக இருந்த dayanidhi maran அவர்கள் தன்னுடைய எல்லா அதிகாரத்தையும் பயன்படுத்தி மிகப்பெரிய மிக பிரம்மாண்டமான ஒரு நிறுவனமாக, ஒரு நெட்வொர்க்காக சன் நெட்வொர்க்கை வளர்த்து கொண்டு வந்தாங்க. இப்படி மிக பிரம்மாண்டமாக வளர்த்த நிறுவனமானது நம்ம கைவிட்டு போதே, அதுல இருந்து கொஞ்சம் லாபம் கூட வரலையே அப்படின்ற ஒரு ஆதங்கத்தின் அடிப்படையிலையும் dayanidhi maran அவர்கள் இந்த நோட்டீஸை தன்னுடைய அண்ணனுக்கு வந்து அனுப்பியிருக்காரு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சொந்த தம்பிக்கிட்டே அண்ணன் இப்படி சுரண்டுறாரு, அப்போ பொதுமக்கள் கிட்ட இருந்து எப்படிலாம் சுரண்டுவாரு அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து இதுல வந்து அடங்கியிருக்கு. இதை நான் கேட்கல, நிறைய பேர் நேற்று வந்து சமூக வலைதளங்கள்ல கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதற்கு மேல இதுல பேசுறதுக்கு வந்து ஒன்றும் கிடையாது. நடந்த இஷ்யூ இதுதான். சன் நெட்வொர்க்கை காப்பாத்த அவங்க எப்படியாக பாடுபட்டாங்க. இன்னைக்கு அந்த சண்டை வந்து நடுத்தருவில் வந்து நிக்குது. ஸோ உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது நடந்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி இது நடந்துகிட்டு இருக்கு. இது அடுத்த கட்டத்தை நோக்கி நகரதா சன் நெட்வொர்க்கினுடைய ஷேர்லாம் வந்து சரிய ஆரம்பிச்சிருக்கு. என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வேற நெருங்குது. முதலமைச்சருக்கு கண்டிப்பாக இது ஒரு தலைவலியாக மாறி நிற்கும். ஏன்னா dayanidhi maran அவர்கள் மத்திய சென்னையினுடைய எம்பியாக இருக்காரு, kalanidhi maran அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க்கினுடைய தலைவராக இருக்காரு. இப்படி இருக்கும் பொழுது இந்த சண்டை சரிபட்டு வராது எலெக்ஷனுக்கு, இது எப்படியாவது விரைவில் முடிக்கணும் அப்படின்றதான் ஸ்டாலின் அவர்களுடைய பார்வையாக இருக்கும். இதை எப்படி என்ன பண்ணி முடிக்க போறாங்க அப்படின்றதும் தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த விவகாரம் தொடர்பாக உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட்ல பதிவு பண்ண வேண்டாம். இதுல நமக்கு ஒரு பார்வையும் கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் தம்பிக்குள்ள நடக்கிற ஒரு சண்டை. அதுவும் நம்மளாம் ஒரு டீ குடிக்கவே வந்து யோசிச்சு யோசிச்சு குடிச்சுக்கிட்டு இருக்கோம். பிரியாணி சாப்பிடணும்னா பார்த்தா யோசிச்சு யோசிச்சு நூத்தி ஐம்பது ரூபா ஆகுமேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இவங்க சண்டையை பார்த்தீங்களா, நாலாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி, ஆயிரத்தி ஐநூறு கோடி, நாலாயிரத்தி ஐநூறு கோடின்னு வந்து சண்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்குள்ள நம்ம மூக்க நுழைச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே மிஞ்சாது. இதுல நம்ம சொல்றதுக்கு ஒண்ணும் கிடையாது, அவங்களே பேசி முடிச்சிருவாங்க. அதனால இதுல நம்ம சொல்றதுக்கு ஒண்ணும் கிடையாது. கண்டிப்பாக உப்ப தின்னவன் தண்ணி குடிக்கணும், குடிப்பாங்க. நம்ம வேடிக்கை மட்டும் பார்ப்போம்.
இந்நிலையில் இன்று இந்நிறுவன பங்குகள் நான்கு விழுக்காடு வரை குறைந்து ஐநூற்று எண்பத்தி எட்டு ரூபாய் என்ற அளவில் வர்த்தகமாகியது. சன் டிவி பங்குகளை கையாள்வது இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு இருந்த நிலைக்கு மீட்டெடுக்க வலியுறுத்தி திமுக எம்பி dayanidhi maran தனது சகோதரர் கலாநிதி மாறனுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இந்நிலையில் பங்குச் சந்தைகளில் சன் டிவி பங்குகள் விலை குறைந்து காணப்படுகிறது.